ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து போன தடவை போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான ஐந்து வழிமுறைகள் பார்த்திங்கன்னா நான் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா இதாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே வந்து ஒரு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கா நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸு. ஸோ அப்படின்னா ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா காலைல அஞ்சு நிமிஷம் வந்து நன்றி சொல்கிற ப்ராக்டிஸு. நம்ம காலைல ஏஞ்ச உடனே வந்து வந்து நன்றி சொல்லணும். நம்ம நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு இதில் நம்ம நன்றி சொல்லணும். ஸோ நைட்டு நம்ம தூங்க போகக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து என்ன விஷயம் நல்லா நடந்துச்சு, இன்றைக்கி நமக்கு நடந்த இந்த நல்ல விஷயத்த மட்டும் நம்ம நினச்சி பார்த்து அதை நினச்சி பார்த்தாலே மனசு வந்து ஒரு அமைதியாகிடும். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு இத்தனை நல்ல விஷயம் நடந்திருக்கு, சப்போஸ் நல்லது நடக்கலை கெட்டது நடந்திருக்குன்னாலும் இது நல்லதுக்கு தான், இது வந்து நம்ம நடந்த இது வந்து என்றைக்காவது இது ஒரு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும், ஒரு Positive எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா second point negative people. Negative people வந்து நிகழ்வு அவங்க சொல்கிறது நெகட்டிவ் பீப்புள் நிகழ்வுகளுக்கு டிஸ்டன்ஸ், ஓகேங்களா. இப்போ வந்து உங்களுக்கு நெகட்டிவ் பீப்புள் உங்கள் ஒரு ஆஃபீஸாக இருக்கணும், ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு எந்த இடமா இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு நெகட்டிவ் பீப்புள் உங்களை வந்து தப்பாக பேசுகிறவங்க, உங்கள்கிட்ட வந்து உன்னால் முடியாது அப்படிங்கிறவங்க, நீ எல்லாம் இதெல்லாம் பண்ணுறியா, உங்களை கேவலமாக பேசுகிறவங்க, அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது எந்த இடம் எந்த இடத்துக்கு இடம் தான் மாறும். படிக்கிற இடமா இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இருக்க செய்வாங்க. ஸோ அவங்களோட வந்து அவங்களோட அவங்களோட இதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அவங்க வந்து சொல்கிறத வந்து அதை வந்து மைண்டில் எடுத்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு தடவை தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, நீலாம் இதை பண்ண மாட்டே, உன்னால முடியுமா, நீலாம் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தை வந்து நமக்கு மைண்டில் பத்து வாட்டி விழுந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மைண்டில் வந்து நம்ம அதை போட்டு அந்த சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நம்ம நூறு வா நூறு தடவை நம்ம நம்ம அந்த காதில் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வார்த்தைனால நமக்கு ஒரு பத்து நாள் அந்த ஒரு நிம்மதியே இல்லாமல் நம்ம வந்து அதை நினச்சி நினச்சிக்கிட்டு நம்மளை நம்ம ப்ரெஷர் ஆக்கிட்டுருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா அந்த அவங்களோட இதை டிஸ்டன்ஸை குறைச்சிக்கிறது இன்னும் நல்லது. ஸோ அவங்களோட சொல்கிறத வந்து நம்ம மைண்டில் எடுத்துக்காம வந்து இன்னும் நல்லது. Positive எனர்ஜி வந்து நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா தேர்ட் பாயிண்ட்டு, ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய கோல். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு கோல், நம்ம அதை அவங்களெலாம் விட்டுருங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கோல் வச்சுப்போம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒவ்வொரு கோல்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி காலைல எழுந்திரிக்கும் போதே ஸோ வந்து நம்ம இந்த க்ளீனிங் வேலையை வந்து நம்ம முடிச்சிடணும், இந்த க்ளீனிங் வேலையை முடிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த இன்றைக்கி இந்த ஹோம்ஒர்க் வந்து நம்ம முடிக்கணும், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு கோல் இருக்கும். ஆஃபீஸ் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு கோலை வந்து வச்சுக்கிட்டு நம்ம காலைல எழுந்திரிக்கும் போது எழுந்தோம்னா இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும், இன்றைக்கி இந்த லெசன்ஸ்லாம் படித்து முடிச்சிடணும், ஸோ இன்றைக்கி வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சிடணும், இன்றைக்கி இந்த இதை இந்த இது வந்து இன்றைக்கானது, இதை நம்ம முடிச்சிடணும். படுக்க போகும்போது கூட நம்ம எப்பா இன்றைக்கி நம்ம நினச்சோம் இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு இதோட ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து படுக்க போகணும், சரிங்களா? அப்போ தான் நமக்கும் அந்த Positive எனர்ஜி, சரி நம்ம டெய்லி நம்மளோட நம்ம ரொட்டீனை வந்து கரெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு நல்ல Positive எனர்ஜி நமக்கு வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு மொபைல் நாலாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா மொபைல் யூசேஜுக்கு லிமிட்டு. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே பண்ணுற மிகப்பெரிய தப்பு, நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்தா, ஒரு நாளைக்கான டேட்டாவை கலெக்ட் பண்ணி பார்த்தா நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் முக்கால்வாசி நேரம் ஃபோன் பார்க்குற நேரமாக தான் அதிகமாக இருக்கும். ஸோ மொபைலுக்குன்னு வந்து ஒரு டேட்டா ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கணும். ஸோ ரொம்ப ஒதுக்காமல் நம்மளோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இருக்கிற அந்த கொஞ்சம் நேரம் இருக்கிற அந்த சின்ன டயத்தில் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து நமக்கு வந்து இருக்கணும். இப்போ மொபைல் பார்த்துட்டே நம்ம வந்து நம்ம வேலையை விட்டுருவோம். நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து இது அதிகமாக பண்ணுவாங்க. நிறைய பேர் வேலை எந்த வேலை பார்க்குறவங்களும் இதை விட்டுறணும் அப்படின்னு. அதனால் மொபைலுக்குன்னு அந்த ஒரு இதை விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி இது பண்ணிக்கணும். மொபைல் வந்து ரொம்ப பண்ணிடணும். இன்னும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு டெய்லி டென் மினிட்ஸ், ஓகேங்களா? ஸோ பார்த்திங்கன்னா நம்ம என்ன நம்ம யாராக வேணாலும் இருக்கலாம், ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், நமக்குன்னு நமக்குன்னு ஒரு நேரத்தை தான் நம்ம ஒதுக்கணும். ஸோ எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் நல்லா ட்ராயிங் பண்ணணுன்னா வந்து டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராயிங் பண்ணுங்க நல்லா. அதுவே உங்களோட இது. நான் ரைட்டிங் நல்லா பண்ணுவேன்னா டெய்லி அதை வந்து ஹாபியாக வச்சுட்டு அதை பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ குக்கிங் சொல்லவே தேவையில்லை, நம்ம எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கோம். மியூசிக் அந்த மாதிரி இந்த பாட்டு கேட்குறது, எது நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும், நமக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும், இதை பண்ணால் எனக்கு மனசுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து அது எது வேணாலும் இருக்கலாம். ட்ராயிங்காக இருக்கட்டும், ரைட்டிங்காக இருக்கட்டும், டெய்லி அது ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அது ஒரு டைம், அதுக்கான டயத்தை கொஞ்சம் ஒதுக்கி அது வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இது இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான பாயிண்ட்டு. ஸோ நம்ம இதை டெய்லி நம்ம இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து Positive எனர்ஜி வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ இது நெக்ஸ்ட் நல்ல நான் இதே மாதிரி நல்ல டாப்பிக்கோடு வரேன். Thank you.